வணக்கம், நான் உங்கள் தமிழ் கணிதன். ஸோ தமிழ் கணிதன் சேனல்ல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்க ஷார்ட் கட்ஸ்ல நிறைய சம் நான் போட்டிருப்பேன். ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் பார்த்தோன்னா தமிழ் கணிதனோட மீம்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ ஓகே, இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னா கடைசி இலக்கம். அதாவது பார்த்தோன்னா ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு மேல அடுக்கு இருக்கும். ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா அதோட கடைசி இலக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி, டெட்டு போன்ற போட்டித் தேர்வு அனைத்துமே கேட்கறாங்க. ஸோ அதை எப்படி சிம்பிளா ஷார்ட்டா பார்க்கலாம் அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஓகே, ஸோ அதுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் சொல்றேன். இது வரைக்கும் பார்த்தோன்னா 7வது மாவட்டமா திருநெல்வேலியில் தமிழ் கணிதனின் செமினார் நடந்து கொண்டிருக்குது. அடுத்தபடியாக பார்த்தோன்னா வருகிற 1/4/2019 10 days மதுரையில் தமிழ் கணிதனின் செமினார் நடக்க இருக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா நீங்க வந்து உங்களோட நேம் மட்டும் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகே, மேலும் தகவல் வேணா இந்த ஸ்கிரீன்ல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணலாம். ஸோ ஓகே, டைரக்டா வர முடியாதவங்களா இருப்பீங்க. ஸோ அவங்களாம் பார்த்தோன்னா நீங்க ஆன்லைன் கிளாஸும் தமிழ் கணிதனோட ஆன்லைன் கிளாஸ் இருக்கு. ஸோ அந்த ஆன்லைன் கிளாஸும் நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதை பத்தின தகவல் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரி வாங்க சம்க்கு போலாம். இப்போ இந்த நம்பர்லாம் நம்ம ஞாபகம் வச்சுட்டோம்னா கடைசி இலக்கம் நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்க என்னென்ன நம்பர் அப்படின்றப்போ 1 5 6 0 1 5 6 0ல முடிஞ்சுன்னா அதே எண் தான் வரும். ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா இப்ப 431 அடுக்கு 526 இன் கடைசி இலக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படின்றப்போ இதுல கடைசி இலக்கம் என்ன? 1. அப்போ 1 5 6 0ல முடிஞ்சதுன்னா அதோட கடைசி இலக்கம் அதே எண்ணா தான் இருக்கும். அதை தான் சொல்லிட்டேன், அதே எண். 1க்கு 1, 5க்கு 5, 6க்கு 6, 9க்கு சாரி 0க்கு 0 இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ 1க்கு 1 தான் முடியும். 5ல முடிஞ்சிருக்கு, அப்ப 5க்கு 5 தான். எத்தனை அடுக்கு சரி அதே தான் முடியும். இப்போ 6 இருக்கு, அதோட அடுக்கு எவ்வளவா இருந்தாலும் சரி அதோட கடைசி இலக்கம் 6ஆ தான் இருக்கும். ஓகேங்களா? சார் அடுத்து பாருங்க 874 அடுக்கு 322. சரியா? அதாவது பார்த்தோம்னா இன் கடைசி இலக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப இதோட கடைசி இலக்கம் என்னன்னு பாருங்க, 4. அப்ப 4னா 4க்கும் 9க்கும் அடுக்கு ஒற்றைப்படையா இரட்டைப்படையான்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இங்க 4ல முடிஞ்சிருக்கு, இதோட கடைசி இலக்கம் கண்டுபிடிக்க போறோம். அப்போ அதோட அடுக்க நம்ம பார்க்கணும். அடுக்கு ஒற்றைப்படையா இரட்டைப்படையான்னு பார்க்கணும். அடுக்கு வந்து பார்த்தோம்னா இரட்டைப்படை. அப்ப இரட்டைப்படைன்றதால 6ல முடியும். ஒற்றைப்படைனா 4ல முடியும், இரட்டைப்படைனா 6ல முடியும். அப்போ இதோட கடைசி இலக்கம் இரட்டைப்படைன்றதால 6ல முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க 259 9 4க்கு 9க்கும் அடுக்கு ஒற்றைப்படையா இரட்டைப்படையா நம்ம பார்க்கணும். அப்போ அடுக்கு வந்து பார்த்தோம்னா ஒற்றைப்படை. அப்போ ஒற்றைப்படைனா 9ல முடியும், இரட்டைப்படைனா 1ல முடியும். அப்போ அடுக்கு ஒற்றைப்படைன்றதால இதோட கடைசி இலக்கம் 9ல முடிஞ்சிருக்கும். சோ அடுத்து பாருங்க 843 243. ஓகேங்களா? அப்போ 843 இதுல கடைசி இலக்கம் என்னன்னு கேட்டா இதுல கடைசி இலக்கம் என்ன? 3. அப்போ 3னா நம்ம அடுத்த 4ஆல வகுக்கணும். எதெல்லாம் அடுத்த 4ஆல வகுக்கணும் அப்படின்னா 2 3 7 8 இந்த மாதிரி நம்பர் கொடுத்திருந்தாங்கன்னா அடுத்து நம்ம 4ஆல வகுக்கணும். ஓகேங்களா? அப்ப இதுல 3 இருக்கு. இதுல கடைசி இலக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம அடுக்க நம்ம 4ஆல வகுக்கணும். அப்போ 243 நம்ம 4ஆல வகுத்தோம்னா மீதி 3 வரும். நம்மளுக்கு இந்த மாதிரி கேட்டா மீதி மட்டும் தான் வேணும். அப்ப மீதி 3னா இப்ப 4க்கு பார்க்கணும், எதுக்கு 3க்கு பார்க்கணும். அப்போ 3 தான் 3. அப்போ மீதி 1னா 3ல முடியும், மீதி 2னா 9ல முடியும், மீதி 3னா 7ல முடியும், மீதி 0னா 1ல முடியும். அப்ப மீதி 3 வந்துச்சு. அப்போ இது 3 நேரம் என்ன நம்பர் இருக்கு? 7 இருக்கு. அப்ப இதுல கடைசி இலக்கம்னு பார்த்தோம்னா 7. ஓகேங்களா? அடுத்து இதை பார்ப்போம். 687 அடுத்து 891. இதோட கடைசி இலக்கம் என்னன்னு கேட்டாங்க. அப்ப 7னா அடுத்து நாம 4ஆ வகுக்கணும். எதாவது 2 3 7 8 வந்திருந்தா நம்ம அடுத்த நாம 4ஆவது வகுக்கணும். அப்ப 891 நான் 4ஆவது வகுக்கிறேன். 891 நம்ம 4ஆவது வகுத்தோம்னா மீதி 3 வரும். சோ அப்போ 7னா மீதி 3 வரும். எதாவது 4ஆவது வகுக்கணும். 2 3 7 8 முடிச்சுதான் 4ஆவது வகுக்கணும். அதோட மீதி தான் நமக்கு தேவை. இப்போ இது 7 முடிஞ்சதால நம்ம 7 பார்க்கிறோம். 7. இப்போ மீதி 1னா 7ல முடியும், மீதி 2னா 9ல முடியும், மீதி 3னா 3ல முடியும், மீதி 0னா 1ல முடியும். அப்ப மீதி அங்க 3. அப்ப 3னா இங்க இருக்கு 3. 3 நேரம் என்ன நம்பர் இருக்கு? 3 இருக்கு. அப்போ அதோட கடைசி இலக்கம் 3.